அடுத்தது வெளியில் வந்து விட்டார் உதயநிதி stalin. வைரல் ஃபீவர்னாங்க. அப்போவே சொன்னேன், வைரல் ஃபீவரும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்பாட்ட கோவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் சமாதானப்படுத்திட்டாங்க. வைரல் ஃபீவர்னால் இன்னும் ரெண்டு நாளில் வர முடியுமா? வைரல் ஃபீவர்னால் குறைந்தது ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். அதனால் வைரல் ஃபீவரும் இல்லை ஒன்றும் இல்லை. அம்மா அவரவங்க கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டாங்க. இனிமே எப்பா உனக்கு ரெக்கமெண்டேஷன் ஏதோ ஒன்று ரெண்டு கொடுப்பா, உங்கள் அப்பாலாம் உங்கள் தாத்தாட்ட அப்படி தான்ப்பா கொடுத்தாரு, உங்கள் தாத்தா எல்லாருக்கும் ஒன்று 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 கோட்டா பிரிப்பார் வீட்டு குடும்ப ரெக்கமெண்டேஷனு. நீ என்ன எல்லாத்தையுமே கேட்டால் எப்படிப்பா? உனக்கு நிறைய சினிமா நடிகைகள்லாம் சொல்லத்தான் செய்வாங்க, அதுக்காக நீ எல்லாத்தையும் சினிமா நடிகை சொன்னதெல்லாம் எங்களை வந்து செய்ய சொன்னால் எப்படிப்பா? அதனால் நீ சினிமா நடிகையோட பேசிக்க பழகிக்க. ஆனால் இந்த எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு இதுக்கெல்லாம் அதுங்க சொல்கிறத கேட்காது. ஏன்னா அதுங்க பணக்காரி ஆயிரும். ஒவ்வொருத்தனும் போய் அஞ்சு கோடி பத்து கோடி அங்கே கொடுத்து சீட்டு வாங்கிடுவான். அதெல்லாம் புரிஞ்சுக்கப்பான்னு ரொம்ப அறிவுரை கூறியிருக்காங்க. கொஞ்சம் ஓரளவு அவருக்கு மண்டையில் ஏறி இருக்கு. சரி சரிம்மானு பழையபடி வந்திருப்பா, வைரல் ஃபீவர்னு பொய்ய சொல்லி வேற விட்டுருக்கோம் எல்லாம், அதனால் வந்துரு சீக்கிரம்னு ஒன்று சரின்னு பழைய அவதாரத்தோடு வந்துட்டார். பழைய அவதாரம்னா டிஷர்ட். அவர் இடையில பார்த்தீங்கன்னா எல்லோரும் போட்டு கவுத்து க கழுது கழுவி கழுவி ஊற்றுனாங்க. எப்பா ஒரு துணை முதல்வர்ப்பா டிஷர்ட்டை போட்டுட்டு சுற்றலாமா? அதுலேயும் இங்கே dmk கொடியை போட்டு ஒரு துணை முதலமைச்சர் ஒரு டீசெண்டாக வர வேணாமா? இவங்க அப்பப்போ ட்ரெஸ்ஸை மாற்றுவாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா stalin வேஷ்டி சட்டை போட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேஷ்டி அவுந்து அவுந்து போகுதுன்ட்டு இப்போ பேண்ட் சட்டைக்கு மாறிட்டார். இப்போ பேண்ட் சட்டையை தவிர போடுறதில்ல. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பூரா எல்லாம் வேஷ்டி சட்டை தான் கட்டுவாங்க ஒரு காலத்தில். அவரெல்லாம் அவர் திருமாவளவன்லாம் வேஷ்டி சட்டையை போட்டு பார்த்ததில்லை. அவரும் பார்த்தார் வேஷ்டி அவுந்து போகுதுன்னு. இப்போ அவர் பேண்ட்டு, இப்போ அவரை ஃபாலோ பண்ணி stalin உம் பேண்ட்டு, மா சுப்பிரமணியன் ஒரு மந்திரி இருப்பார், அவரும் பேண்ட்டு, ட்ராக்ஸ் பேண்ட்டு. இது இது மாதிரி இப்போ வந்து உதயநிதி என்ன பண்ணிட்டார், சரின்னு அவரும் எப்போவுமே பேண்ட்டு டிஷர்ட். அப்புறம் எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க டிஷர்ட்டை போடுறீங்களேன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், ஒரு பேண்ட்டை போட்டு சட்டையை போட்டு மடித்து விட்டார். இது கொஞ்சம் பரவாயில்லப்பா டிஷர்ட் போடாதீங்கன்னு எல்லாம் அறிவுரை சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி திரும்பி வரும்போது பழைய அவதாரத்திலே டிஷர்ட்டோடய வந்துட்டார். வந்து நம்ம இவங்க கம்ம இவங்க இருக்காங்கல்ல, மேயர், அந்த மாண்புமிகு மேயரான் சென்னை, அது வந்து அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி குப்பைகளை பூரா நாங்கள் இதில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புது திட்டத்தை அறிவித்து, அப்போ வைரல் ஃபீவர்னு சொன்னது பொய், அப்பட்டமான பொய்ங்கிறதை நிரூபித்திருக்கிறார்.
அதனால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், மறுபடியும் பேண்ட் ஷர்ட்டை போடுங்க, இந்த டீ ஷர்ட்டை போட்டு வராதிங்க, மறுபடியும் இந்த சினிமா நடிகர் ரெக்கமெண்டேஷன்லாம் கொண்டு வராதிங்க அப்படிங்கிறது, இருபத்தாறு வரையாச்சும் ஒழுங்காக இருங்க அப்படிங்கிறது அவருக்கு அறிவுரையாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது மா சுப்பிரமணி. அந்த அந்த சாரில் அவர் மேலே தான் எல்லா சந்தேகமும் இருக்குது. அதான் annamalai சொல்லிட்டார். ஏன் ஒரு வட்ட செயலாளர் annamalai மா சுப்பிரமணிகிட்ட பேசினாருன்னு சொல்லிட்டார். அதுக்கு மா சுப்பிரமணி பதில் சொல்லியிருக்காரு. எப்போவுமே சைக்காலஜி தெரிஞ்சுக்கோங்க. சைக்காலஜி என்னென்னா, தப்பு செய்யாதவன்னு நீங்கள் குற்றம் சாட்டினீங்கன்னா பயங்கர கோபம் வரும். கோபம் வராமல் ரொம்ப அமைதியாக பேசுகிறான்னா அவன்கிட்ட திருட்டுத்தனம் இருக்குன்னு அர்த்தம். மா சுப்பிரமணியை பற்றி அந்த சாரி இவர் தாங்கிற மாதிரி annamalai பேசினார்ல, நேரமாக அவருக்கு மா சுப்பிரமணி தப்பு செய்யாத இருந்தால் குதிச்சிருப்பார். ஓ, உன் மேலே வழக்கு போடுவேன்யா, எவ்வளோ கொழுப்பு நீ என்னை பற்றி இப்படி பேசிட்டேன்னு பேசியிருப்பார். பேசுவார்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப அமைதியாக பேசுகிறார். annamalai என் மேலே குற்றம் சொல்லியிருக்காரு. அதுவும் என்னமோ வட்ட செயலாளர் வட்ட செயலாளர் எங்கள் கட்சி வட்ட செயலாளர் என்கிட்ட பேசுனாங்க. என் கட்சியில் எண்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர் இருக்கான், அவன் பேசத்தான் செய்வான், அது என்ன குற்றம்னே அவர் சொல்லலையே அப்படின்னு ரொம்ப அமைதியாக, கோபமே வரல. குற்றமுள்ள மனது குறுகுறுக்கும். இப்போ தான் எங்களுக்கே சந்தேகம் அதிகம் வருது, இவர் தான் அந்த சாராக இருப்பார். அவர் சொல்கிறார், என்ன குற்றம்னே அவர் சொல்லலை என்னை பற்றின்னு.
பொதுவாக இன்றைக்கி annamalai சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்கிறார். இது ஒரு குற்றச்சாட்டாக? என் கையில் எண்பத்தி மூன்று வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் எண்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணார், எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்கிறாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
அப்போ அண்ணா அம்மா annamalai சொன்னது அவருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். மா சுப்பிரமணிக்கு சொல்கிறேன், மா சுப்பிரமணி அவர்களே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் இவர் இருக்கார்ல ஞானசேகரன், அந்த பொண்ணுகிட்ட தப்பு பண்ணிவிட்டு முதல்ல இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசியிருக்காரு. மறுநாள் அவரை பிடிக்கிறதுக்கு அரெஸ்ட் பண்ண வராங்க. அப்போ வட்ட செயலாளர்கிட்ட பேசுகிறாரு. உங்கள் வட்ட செயலாளர் சண்முகம், கோட்டூர் கோட்டூர்புரம் சண்முகம், அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் உடனே உங்ககிட்ட பேசுகிறார். யார்? கோட்டூர்புரம் சண்முகம். உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா ஞானசேகரன் அவர்கிட்ட பேசணுன்னா அவர் ஏன் உங்ககிட்ட பேசினார்? அதுக்கப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குறவன்கிட்ட பேசுகிறாரு, மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுகிறார். இதுதான் சந்தேகம் வருது. சாதாரண நாளில் உங்கள்கிட்ட எவ்வளோ பேசினாலும் வட்ட செயலாளராக பேசலாம். தப்பு பண்ண நாள் இன்னைக்கு ஞானசேகரன் தப்பு பண்ண உடனே உங்கள்கிட்ட பேசுகிறாரு, அது மூணு நாலு தடவை பேசுகிறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குறவன்ட்ட பேசிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறாருன்னா ஏதோ கூட்டுச்சதி நடந்திருக்குன்னு ஒரு குற்றம் சாட்டுறாரு. அதுக்கு பதில் சொல்கிறத விடுங்க, விட்டுட்டு அவர் என்ன குற்றம் சொல்கிறாருன்னு தெரியல, ரொம்ப கோபமே படாமல் எடுத்துக்கிட்டீங்களே. அதனால் எங்களுக்கே உங்கள் மேலே தான் சந்தேகம் வருது. இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஆடு திருடிட்டு எல்லாத்தையும் சமாளிப்பார். கடைசி வயசானவர் எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்தில் வந்து எனக்கு என்னமோ உன் மேலே தான்ப்பா சந்தேகமாக இருக்குன்னு ஆடுது ரெண்டு காமெடி. அதே மாதிரி எல்லாத்தையுமே பார்த்துட்டு எனக்கு இப்போ மா சுப்பிரமணியன் தான் அந்த சாராக இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது அப்படிங்கிறத மா சுப்பிரமணிக்கு செய்தியாக சொல்ல வரும்.